வணக்கம் அன்புக்குரிய தோழர்களே. 167 விருதுநகர் நகராட்சி எல்லைக்குட்பட்ட வார்டு. இந்த வார்டு பகுதியில் நான்கு வழிச்சாலை, பிரதான சாலைக்கு பக்கத்தில் இந்த விருதுநகர் என்ட்ரன்ஸ்ல உள்ள நுழையக்கூடிய பாதை கிட்டத்தட்ட ஒரு வருட காலமாக இதே மாதிரி பள்ளம் மேடாக தான் இருக்கு. ஏற்கனவே நான்கு வழி சாலையிலேருந்து இந்த ஏரியா கடக்கும் போது நிறைய பெண்கள், மகளிர் நிறைய பேர் இந்த சாலையை கடக்கும் போது தடுமாறி கீழே விழுந்துடுறாங்க. இது சம்பந்தமாக நாளிதழ் செய்திகளில் கூட வந்து விளம்பரம், அதாவது பத்திரிகை செய்திகளில் அறிவுறுத்தலின்படி போட்டிருக்கோம். ஆனால் இதுவரைக்கும் சரி செய்யவே இல்லை. எத்தனையோ நகராட்சிக்கு நிதி வருது, ஆனால் நிதி எங்கே போகுதுன்னு தெரியல. இந்த நான்கு வழிச்சாலையில் உள்ள அந்த பள்ளத்தை வந்து சரியான முறையில் அதை சரி பண்ணணும். இல்லைன்னா மக்கள் ரொம்பவும் பாதிக்கப்படுவாங்க என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.